எப்படி ஒரு பத்தை என்று பாருங்க. இந்த காட்டு பாதைக்குள்ளதான் நாங்க இப்ப போகணும் பாருங்க. சுத்தி வந்து பாறைகள் மலைகளுக்கு நடுவுல தான் இந்த பாருங்க. இப்படி பத்தை வந்து கீழே நிக்குது. நாங்க குனிஞ்சு குனிஞ்சு தான் மோட்டார் சைக்கிள் ஓடி போக வேண்டி கிடக்கு. பெரிய கட்டிடங்கள் இருந்ததை போய் நாங்க பார்ப்போம் பாருங்க. சூற பத்தையா கிடக்கு. கற்கள் கட்டிடங்கள் இருந்ததுக்கான.
vannitamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில வந்து நாங்கள் முத்தையன்கட்டு நடு காட்டுக்குள்ள வந்து தமிழ் மன்னனாகிய பண்டாரவன்னிய மன்னன் வாழ்ந்த தடயங்கள், அவர் வாழ்ந்த கோட்டை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த கோட்டை தொடர்பான காணொலியாக இந்த காணொலி அமைய இருக்கிறது. இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக இது அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வாங்க காணொலிக்குள்ள போய் பண்டாரவன்னியன் வாழ்ந்த அந்த எச்சங்களை வந்து நாங்கள் பார்வையிடுவோம்.
எப்படி ஒரு பத்தை என்று பாருங்க. இந்த காட்டு பாதைக்குள்ளதான் நாங்க இப்ப போகணும் பாருங்க. பெரிய பாறைகள் எல்லாமே கிடக்கு. மேலால ஏறி இறங்கி பெரிய பத்தைக்குள்ளால தான் போறோம் பாருங்க. பெரிய கஷ்டப்பட்டு தான் போக வேண்டி கிடக்கு பாருங்க. அப்படி குனிஞ்சு எல்லாம் முள்ளுகளும் பத்தைகளுமா கிடக்கு. இப்படி போறோம்னு பாருங்க. பாருங்க இப்படி பத்தை வந்து கீழே நிக்குது. நாங்க குனிஞ்சு குனிஞ்சு தான் மோட்டார் சைக்கிள் ஓடி போக வேண்டி கிடக்கு பாருங்க. இப்படி பத்தை என்று சொல்லி இந்த பகுதியிலையும் பாருங்க அந்த கோட்டைகள் இருந்ததற்கான சிதைவுகள் கிடக்கு. செங்கல்லால வந்து கட்டிடம் கட்டி இருந்ததுக்கான ஆதாரங்கள் கிடக்குது. அங்கால பக்கம் மற்ற பகுதியில இருக்குது. நான் அதையும் கொண்டே காண்பிக்கிறேன். சுத்தி வந்து பாறைகள் மலைகளுக்கு நடுவுல தான் இந்த கோட்டை வந்து காணப்பட்டிருக்குது. முழுக்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பெரிய பெரிய கல்லுகள் பாறைகளுக்கு பக்கத்துல இந்தியால வந்து பாருங்க இப்படி வந்து செங்கல்லால கட்டப்பட்ட கட்டிடங்கள், அந்த பழைய கல்லுகளுடைய துண்டுகள் எல்லாமே காணப்படுது. இந்த இதுல பாருங்க செங்கல்லால பெரிய கட்டிடம் இருந்ததற்கான சான்றுகள் கிடக்கு பாருங்க. அதுல அப்படியே இருக்கு. பெரிய நீளத்துக்கு ஏதோ ஒரு அமைப்புல கட்டப்பட்டிருந்திருக்கு. இதுல ஒரு கோட்டை அமைத்து பண்டாரவன்னியன் வாழ்ந்திருக்கலாம் என்று நம்பப்படுது பாருங்க. அப்படியே முழுக்களுமே பக்கத்துல நீர்வீழ்ச்சி எல்லாத்தோடையும் சேர்ந்து ஒரு நல்ல இயற்கையான இடத்துல வந்து செட் பண்ணிருக்கு பாருங்க. இந்த இதுல எல்லாம் பெரிய கட்டிடங்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் கிடக்கு. பழமையான கோட்டைகள், பழைய கோட்டைகளை நாங்கள் போய் பார்வையிடும் பொழுது அதுல இருக்கிற மாதிரியான ஒரு கட்டிட சேப் எல்லாமே இதுல காணப்படுது பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்களுடைய தமிழ் மன்னர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் வந்து இன்னும் பல இடங்கள்ல காணப்படுது. அனைத்தையுமே நாங்கள் ஒவ்வொரு காணொலியிலையும் பார்வையிட இருக்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த பத்தைக்குள்ள போய் நாங்க பார்ப்போம் பாருங்க. சூற பத்தையா கிடக்குது. உள்ள போய் வந்து நாங்க இந்த சிதைவுகள் இருக்கிற இடத்தை பார்வையிடுவோம். இந்த இதுல பாருங்க, இது பண்டாரவன்னியன் காலத்துல பயன்படுத்தப்பட்ட பெரிய ஒரு கல்லா இருக்குது. இது என்ன ஒரு கட்டில் மாதிரியான ஷேப்ல ஒரு பெரிய கல் இருக்குது. இது பண்டாரவன்னிய மன்னன் உறங்குவதற்காக பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. பாருங்க, இப்படி பெரிய கல்லா இருக்குன்னு சொல்லி இப்படி பெரிய அகலத்து கட்டில் மாதிரி ஷேப்ல வந்து இருக்குது. அடுத்ததா நாங்க உள்ள போனோம்னு சொன்னால் உள்ளேயும் வந்து அந்த காலத்தின் நினைவை எங்களுக்கு காட்டுவதற்கு, அந்த காலத்தின் அடையாளத்தை காட்டுவதற்கான ஒரு கல் ஒன்று காணப்படுது. உள்ள போய் நாங்க அதையும் பார்வையிடுவோம். இதுல பாருங்க, அந்த காலத்து கட்டட கலையினுடைய அடையாளமா வந்து இது இருக்கு பாருங்க. அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கணும் எப்படி என்று சொல்லி பாருங்க. வேலைப்பாடுகளை பாருங்க, அந்த காலத்துல எப்படி செதுக்கி வேலை செய்திருக்கணும்னு சொல்லி இந்த பாருங்க. இந்த கல்லை வைத்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது பண்டாரவன்னியன் வாழ்ந்த காலப்பகுதிக்குரியது என்று சொல்லி பாருங்க. இதுல இங்கே கொஞ்சால பக்கம் பாருங்க, ஒரு மீச சேப்புல வந்து ரெண்டு பக்க வளைவும் இருக்குது. எப்படி கட்டி இருக்குன்னு பாருங்க, எப்படி செதுக்கி இருக்கு. நம்ம நெஞ்சாலையும் பாருங்க, இந்த வேலைப்பாட்டை பாருங்க. அந்த காலத்துல தொழில்நுட்பம் இல்லாத காலத்துல இப்படி ஒரு வேலைப்பாடுன்னு சொல்லி ஒரு நேர் கோட்டில் அப்படியே செதுக்கி இருக்கு பாருங்க, இப்படி செய்திருக்கணும்னு சொல்லி. இவ்வாறான வரலாறுகள் எங்களுக்கு முக்கியமான ஒரு வரலாறாக காணப்படுகின்றது. ஆனால் இவற்றை பாதுகாப்பதில் அரசாங்கம் அக்கறை காட்டுவதில்லை. பாருங்கள், தமிழ் மன்னர் வாழ்ந்து இந்த இடத்துல இருந்திருக்கிறார். இந்த பகுதியில அந்த கற்கள் இருக்கிறது. இதை ஒரு டூரிஸ்ட் தலமாக ஒழுங்குபடுத்த முடியும். ஆனால் அவ்வாறு ஒழுங்குபடுத்தாமல் பல இடங்கள் எங்களுடைய தமிழ் நினைவு சின்னங்கள் அழிந்து கொண்டு வருகிறது. இதுல பாருங்க எப்படி இருக்குது. இது நாளடைவுல வந்து மண் மூடி இது இல்லாமையே போயிடும். அப்படி போகுமாக இருந்தால் இந்த இடத்துல இவ்வாறு ஒரு இடம் இருந்தது என்றது வரும் சந்ததிகளுக்கு கட்டாயம் தெரிய போவதில்லை. அவ்வாறு அரசாங்கம் இதுகளை கணக்கெடுத்து இந்த இடங்களை வந்து அதற்குரிய முறையில பராமரித்து மக்கள் பார்வைக்கு விட வேண்டும் என்பது எனது ஒரு அவாவாக இருக்கிறது. ஆனால் அவ்வாறு இடம்பெற்றால் சந்தோஷம்தான். இங்காலையும் பாருங்க, மற்ற பகுதியிலையும் வந்து நிறைய செங்கற்கள் கட்டிடங்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் காணப்படுது பாருங்க. அந்த காலத்து மன்னர்மார் தெரிவு செய்த இடங்கள் வந்து ஒரு வித்தியாசமான இடங்களா தான் இருக்கும் பாருங்க. இந்த பகுதிக்கு அண்மையில இருக்கிற பகுதியில ஒரு பெரிய குளமும் இருக்குது. அது தவிர வந்து பார்த்தோம் என்று சொன்னால் சுத்தி வந்து பெரிய மலைகளா இருக்குது. அந்த மலைகளுக்கு நடுவுல நல்ல ஒரு இடத்துல இது அமைக்கப்பட்டிருந்திருக்குது. முழுமையான வடிவம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நல்ல ஒரு இடத்துல கட்டி இருந்திருக்க பாருங்க. இங்கால பெரிய பெரிய மலைகள், பாறை துண்டுகள் எல்லாமே காணப்படுது பாருங்க, அப்படி இருக்குன்னு சொல்லி.
அதுக்கு பக்கத்துல மற்ற பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ஒரு குளம் காணப்படுது. நாங்கள் போன நேரம் ஒரு டிராக்டர் ஒன்று உள்ள புதஞ்சு நிக்குது பாருங்க. இதுல வந்து ஒரு பெரிய குளமும் காணப்படுது. இந்த குளத்துக்கு பக்கத்துல மலைகளுக்கு நடுவுல தான் இந்த கோட்டை வந்து அமைந்திருக்குது என்று சொல்லப்படுகின்றது. பாருங்க, இப்படி ஒரு இயற்கை இடத்துல இந்த மன்னர்மார், அந்த காலத்து மன்னர்மார் வந்து இயற்கை இடத்துல வந்து அமைச்சிருக்கணும் பாருங்க. இந்த இடத்திற்கு பக்கத்திலேயே வந்து ஒரு கோயிலும் காணப்படுது. அந்த கோயிலும் வந்து பண்டாரவன்னியன் காலத்துல கட்டப்பட்டது என்று சொல்லி மக்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஆனால் எவ்வளவு அது சாத்தியம் என்று எங்களுக்கு தெரியாது, உண்மை அது தெரியாது எங்களுக்கு. ஆனால் இதுல ஒரு கோயிலும் காணப்படுது. இந்த கோயிலும் அந்த காலத்துல கட்டியிருந்த கோயில் இப்பொழுது பராமரிக்கப்பட்டு வருகிறது. பண்டாரவன்னியன் காலத்திலே கட்டப்பட்ட கோயில் என்று சொல்லி மக்களுடைய கருத்து வந்து அமைந்திருக்குது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தருவீங்க என்று நான் நம்புறேன். தொடர்ந்தும் இது மாதிரியான புதினமான விடயங்களை பார்வையிட கட்டாயம் எனது யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி உறவுகளை, மற்றும் ஒரு காணொலியில சந்திப்போம்.